இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. டிசம்பர் 24 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தியாக உணர்வு எனும் தலைப்பில் நம்மை சிந்திக்க சொல்கிறார். முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பதே நட்பு என்று வள்ளுவர் கூறுகிறார். அப்படி சொல்லும்போது உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். அது என்ன என்றால், அகநக நட்பு கொள்வது என்பது என்ன என்பது. பொதுவாக நாம் நாகரிகம் என்ற சொல்லை தவறாகவே புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்படித்தான் நட்பு பாராட்டுவதிலே ஒரு நண்பர்களுக்கிடையே ஒருவர் ஒருவருக்கு செய்யும் உதவிக்கு உடனடியாக நன்றி பாராட்ட வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும் என்பது அநாகரிகம் என்று தவறாக அதனை புரிந்து வைத்துக் கொண்டு இருக்கிறோம். அதனாலேயே நண்பர்கள் ஒருவருக்கொருவர் நன்றி பாராட்டுவதில்லை. ஆனால் அந்த நட்பு மேம்பட வேண்டும், நண்பர்களுக்குள்ளே அந்த அந்யோன்யம் இன்னும் அதிகப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒருவர் செய்யும் நன்மைக்கு உடனடியாக அந்த நண்பர் நன்றி பாராட்ட வேண்டும், வாய் திறந்து பாராட்ட வேண்டும், அகம் மலர்ந்து பாராட்ட வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும். அப்படியானால் அந்த நட்பு என்பது மேம்படும் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார். அது மட்டுமல்ல, நட்பு என்கிற அந்த பொதுவான செய்திக்கே அது பொருந்தும் என்றால் இன்னும் மிகச்சிறப்பாக ஆண் பெண் நட்பு என்று சொல்கிறோமே, கணவன் மனைவி உறவு, அந்த நட்பு அதிலே இந்த ஒருவருக்கொருவர் செய்யும் உதவிக்கு ஒருவருக்கொருவர் செய்யும் பாராட்டு, நன்றி சொல்லுதல் என்பது மிக அருமையாக அந்த நட்பை, அந்யோன்யத்தை வளர்க்க உதவும் என்று அருள் தந்தை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். பொதுவாக நீங்கள் பார்க்கலாம், ஒரு மனைவி நன்றாக சமைக்கிறார் என்றால் அந்த சமையலை அந்த உண்ட பிறகு கணவனுக்கு வாய் திறந்து பாராட்டுவதற்கு நாக்கு எழாது. அவர்கள் சாப்பிட்டு விட்டு எழுந்து விட்டு போய்விடுவார்கள். ஆனால் அது அப்படி அல்ல. சாப்பிட்டவுடன் அந்த சுவையை ரசித்து உண்டவுடன் அடுத்த கணமே மனைவியை வாயார பாராட்ட வேண்டும், அகமலர்ந்து பாராட்ட வேண்டும் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். அதே போல ஒரு கணவன் மனைவிக்கு ஒரு பரிசு வாங்கி தருகிறான். அந்த பரிசு நன்றாக இருக்கிறது, நன்றாக இருக்கிறது என்று நீங்கள் பார்த்து விட்டு அதனை அப்படியே பெட்டியிலே வைத்து விடுவது என்பது எந்த பயனும் தராது. மாறாக உடனடியாக அகம் மலர்ந்து கணவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும், பாராட்ட வேண்டும் என்று அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார். அப்படி பாராட்டினால் அந்த கணவன் மனைவி உறவு, அந்த நட்பு என்பது இன்னும் இன்னும் பலப்படும், மேம்படும் என்பது உண்மை. அதே போல நட்பிற்கு மிகச்சிறந்த இலக்கணம் என்னவென்றால், நண்பர்களுக்கிடையே ஒரு சின்ன பிணக்கு, சிறு சிறு பிணக்குகள் அவ்வப்போது எழுந்தால்தான் அது நல்ல நட்பாகவும் அமையும். அந்த சின்ன நட்பு, சின்ன பிணக்குகள் இருக்கும் பொழுது அந்த பிணக்குகளை பெரிதுபடுத்தாமல் உடனடியாக மறந்து மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அது நட்புக்கு பொருந்தும் என்றால் கணவன் மனைவி நட்புக்கும் அது பொருந்தும் என்று அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார்.
கணவன் மனைவி நட்பிலே அவ்வப்போது சிறு சிறு பிணக்குகள் எழலாம், எழும் என்பதுதான் உண்மை. ஆனால் அந்த பிணக்குகளை அடுத்த கணமே மறக்க கற்றுக்கொள்ள வேண்டும், மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒருவருக்கொருவர் தியாக உணர்வோடு தான் அந்த உறவில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார் என்ற செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.